உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்க பேஸாக வச்சு புதுமையான ஒரு எம்மியான கேக். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை அவசியம் கொடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் அவசியம் டச் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ரொம்ப புதுமையாக ஒரு எக்ஸலண்ட்டாக கேக் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் நல்லா தோலை சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தோலை சீவிட்டு நல்லா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சு குக்கரில் நல்ல ஒரு அஞ்சு ஆறு விசில் கொடுத்து நல்ல ம that is நல்லா மசித்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இது நல்லா முங்குற அளவுக்கு திருப்பியும் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு முங்குற அளவுக்கு வச்சு இதை ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசித்து எடுத்தாச்சு. இதை இந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல ஒரு கூழ் போல் மசித்து எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியை எடுத்து இதில் விட்டுற வேண்டியது தான். இது சூடு ஆகணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. இதில் இந்த டம்ளரில் ஒரு நூறு கிராம் டம்ளர் இது ஆக்சுவலாக. இதில் ஒரு டம்ளர் நல்ல துருவின தேங்காய் எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம அப்போவே மசிச்சு வச்சோம் இல்லையா சக்கரவள்ளி கிழங்கு, அந்த இதை வந்துட்டு இதே நூறு கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் இது போல் நல்லா மசித்த கிழங்கு அளவுக்காக எடுத்து வச்சுருக்கு. அதையும் போட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு எந்த டம்ளரால் நம்ம எடுத்தோமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் சர்க்கரை அதையும் எடுத்து இதில் போட்டுற வேண்டியது தான். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து நாம் இது மெல்ட் ஆகிற அளவுக்கு விட்டுருவோம். இந்த தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால இது எல்லாமே இந்த சக்கரவள்ளி கிழங்கோடு சேர்ந்து இது நல்லா மெல்ட் ஆகட்டும். அப்படியே பார்ப்போம். எந்த டம்ளரால் தேங்காய் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு அரைவாசி, அதாவது ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட கடலை மாவு. இதை நம்ம இப்போ ஒரு ஃப்ரை பண்ணி கோல்டன் கலர் வர அளவுக்கு வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டெப் எதுக்காக அப்படின்னா, இதை நேராக தூவும்போது ஒரு பச்சை வாசனை வரும். அது இல்லாமல் இது போல் கோல்டன் கலர் வர அளவுக்கு இந்த கடலை மாவை நாம் வறுத்துக்க போகிறோம். நெய்யெல்லாம் தேவையில்லை, ட்ரை ஃப்ரை தான். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்துட்டு நம்ம போட்டு கொஞ்சம் தேங்காய் பூ ப்ளஸ் சர்க்கரை மூணுமா இது நல்லா அப்படியே பாயில் ஆகிட்டே வருது. இதை சுற்றி விட்டு அப்படியே சுற்றி அப்படியே ஒரு மாதிரி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி கலரணும்.
இப்படி சுற்றி சுற்றி கலரும் பொழுது எல்லா போர்ஷனும் நல்லா மிக்ஸ்அப் ஆகும். இன்னொரு அடுப்பில் டக்குன்னு அந்த ஐம்பது கிராம் கடலை மாவு எடுத்தோம் இல்லையா, அதையும் சைடில் அப்படியே கோல்டன் கலர் வர அளவுக்கு நாம் ஃப்ரை பண்ணி வைக்கணும். இது ரெண்டையுமே சைமல்டேனியஸாக பண்ணணும். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இதுவும் அப்படியே கோல்டு கலரில் மாற ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கு, அதையும் இது போல் ஆட் பண்ணி கலந்து விட்டுற வேண்டியதான். எல்லா இடத்துலையும் நல்லா சேர்ந்து கலக்கிறாப்புல கலந்துட்டு இது அப்படியே ஒரு சுற்றி சுற்றி நல்லா கலருவோம். இந்த இடத்துல இது ஆல்மோஸ்ட் அந்த பச்சையாக இருக்கிற தன்மை மாறி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் இது போல் நாம் இதை வறுத்து கொடுக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது நல்ல ஒரு அளவுக்கு அந்த பச்சையான தன்மை போயாச்சு, அதனால் பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம் இதை. இது ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதில் நாம் வறுத்து வச்சுருக்கிற இந்த கடலை மாவு இதை அப்படியே தூவிடலாம். தூவிட்டு இப்போ இதையும் நல்லா கலரி கொடுத்துருவோம். பாருங்கள், இது மாதிரி கலரும் பொழுது அப்போவே அந்த சர்க்கரையை போட்ட உடனே கொஞ்சம் நீர்த்து வந்தது இல்லையா, அந்த ஸ்டேஜ்லாம் மாறி ஓரளவுக்கு நல்ல கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இந்த சைடில் இது நான்ஸ்டிக் தவா அப்படிங்கிறது, நான்ஸ்டிக் பாத்திரம் அப்படிங்கிறதால இதில் வந்துட்டு நமக்கு சைட்லெல்லாம் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வர ஆரம்பிக்கும். இன்னொரு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நாம் இதை சுற்றி கலருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தது வந்து ஒரு நூறு கிராம் தேங்காய் துருவல். அந்த தேங்காய் துருவலுக்கு ஒரு டம்ளர் அந்த தேங்காய் துருவல் எடுத்தோம்னா ஒரு டம்ளர் சர்க்கரை. அப்புறம் அந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம் மசிச்சது, அதுக்கு ஒரு அரை டம்ளர் சர்க்கரை. அப்புறம் கடலை மாவு அரை டம்ளர் எடுத்திருக்கோம், அதுக்கு ஒரு அரை டம்ளர். மொத்தத்தில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு நெய் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பட் அத்தனையும் ஒரே சமயத்தில் விட வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் முதல்ல விட்டுட்டு இதை அப்படியே கலரி கொடுக்கலாம். கலரும்போது அந்த ஒட்டாமல் வர தன்மை தெரியும். இதுலேயே நமக்கு சுருண்டு வந்தாச்சு போதும் அப்படின்னா நம்ம நிறுத்திக்கலாம். எவ்வளவு நெய் தேவையோ அதை மட்டும் விட்டு கலரினா போதுமானது. எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் போட்டு அது தேவையில்லை. இது நல்லா சுற்றி கலரும்போது நமக்கு தெரியும். அப்போ வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து வச்ச இருபத்தஞ்சி கிராமில் இன்னொரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய்யை விட்டு இது போல் திருப்பியும் சுற்றி கலரணும். இதையும் அந்த நெய் வந்து அப்சார்ப் ஆயிடுச்சுன்னா அடுத்தது பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு ஸ்வீட்லலாம் பதம் எப்படின்னாக்க நாம் விடுற நெய் வந்து திருப்பி ரிவர்ஸில் மேலே தழும்பும். அது வரைக்கும் நம்ம நெய்யை ஆட் பண்ணணும். பட் இந்த மாதிரியான கேக்ஸ் வெரைட்டிஸ்லாம் ரொம்ப குறைவான நெய் தான் உள்ளே இழுத்துக்கும். அதனால் இதையும் அப்படியே சுற்றி கலரிட்டுருப்போம். இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் அதையும் இந்த கொதிக்கிற இதில் நம்ம மிக்சரில் கலந்துப்போம். இப்போ இது நல்லா ஒட்டாமல் வந்தாச்சு. கேக் பதம் வரத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனால் அதிகம். நெய் கூட அப்படியே லைட்டாக தழும்ப ஆரம்பித்தாச்சு. அதனால் இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் அதை மட்டும் விட்டால் போதும். விட்டுட்டு திருப்பி இதை அப்படியே கிளறி கொடுத்துடலாம். நம்ம எர்லியராக இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி இறக்கினோன்னா அல்வா பதம் வந்துடும். ரொம்ப பின்னாடி இறக்கினா கெட்டியாக போயிடும். எந்த ஸ்வீட்டுன்னு இல்லை, எல்லா ஸ்வீட்டுக்குமே. இப்போ பாருங்கள், இதுதான் பதம், சரியான பதம். அதனால் இதை அப்படியே பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். ஏற்கனவே நல்ல நெய் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கு. இப்போ அதில் அந்த அடுப்பில் இருக்கிறத இதில் கொட்டி அப்படியே பரப்ப பரவலாக அப்படியே விட போகிறேன். இது போல் நாம் இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு அப்படியே ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ், பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் செட்டில் டவுன் ஆக விட்டாக்க உள்ளுக்குள்ளே அப்படியே லேயர்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி கேக்கோட இது வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக வர ஆரம்பிச்சிரும். அதனால் இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் எடுத்து பார்க்கலாம்.
சூப்பராக செட்டில் ஆகிட்டுருக்கு நம்மளோட இந்த கேக்கு. பாருங்கள், அப்படியே க்ரீஸ்டாக ரொம்ப கலர்டு, ஸ்மெல்லெல்லாம் எக்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த அரோமாவே வந்துட்டு நமக்கு எப்படா இதை சாப்பிடுவோங்கிற ஒரு ஆசையை கொடுத்துரும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இவ்வளோ அருமையான ஒரு கேக் பண்ணி சாப்பிட்றோங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நாம் இதை இண்டிவிஜுவலாக கேக்ஸாக போட போகிறோம். நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ போட்டுக்கலாம். நம்ம இப்போ டைமண்ட் ஷேப்காக இது போல் போட்டிருக்கோம். இப்போ இதை ஒவ்வொரு கேக்காக எடுத்து இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்.
சக்கரவள்ளி கிழங்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு விஷயம். அதை பேஸாக வச்சு இப்படி ஒரு எம்மியான கேக் ரெடி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. இதை நம்ம சாப்பிட்டாக்க நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட அருமையான ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கோம். இது போல் நிறைய நிறைய நல்ல நல்ல ரெசிபிஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.